வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் அவை என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன, 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறதுல நம்ம இங்கே ஆரக்கலை ஷஃபல் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் தயவு செய்து உங்கள் நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள், இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் 11 11 கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன, 11 11 கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்கே 11 11 தேவதைகள் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கொடுக்க இருக்கிறாங்க. என்ன கொடுக்குறாங்க, என்ன ஆசீர்வாதம் அப்படிங்கிறத இங்கே இரண்டு செய்திகள் நம்ம எடுத்திருக்கோம். முதல் செய்தியே வந்து செரினிட்டி. செரினிட்டிங்கிறது சாந்தம், அமைதி, ரிலாக்ஸ், காம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரொம்ப அமைதியாக இரு, சாந்தமாக இரு அப்படிங்கிறது. அதே சமயத்தில் இப்போ கூட நீங்கள் ஏதாவது ஒரு பதற்ற நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா சாந்தமாக இருக்க சொல்கிறாங்க, அமைதியாக இருக்க சொல்கிறாங்க, ஒரு பீஸ். அதே மாதிரி ஏதாவது அதே தான், இப்போ நீங்களே ஒரு மாதிரி ரொம்ப சாந்தமாக ஃபீல் பண்ணுறீங்க, அமைதியாக இருக்கிறதுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, நம்மளுக்கு ஒரு அமைதி கிடைக்கணும், நம்மளுக்கு ஒரு சாந்தமாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு செய்தி தான். ஒரு சாந்தம் எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இரண்டாவது செய்தி, வாவ், சோல்மேட். அப்போ இங்கே 11 11 தேவதைகள் அவர்கள் கொடுக்கும் ஆசீர்வாதம் உங்களுக்கு அமைதி, சாந்தம் மட்டும் இல்லை, ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு நல்ல நட்பு, ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப், ஒரு அழகான உறவு. இந்த உறவின் மூலமாக உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கிறதும், ஒரு சாந்தம் கிடைக்கிறதும், அவர்கள்கிட்ட மனமிட்டு பேசுறதும், அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு விஷயம்தான் இங்கே சொல்லப்படுது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் பார்க்குறீங்க இல்லையா? அப்போ இங்கேயும் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹார்ட்டையும் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி சொல்லும் பொழுது அதே தான், இது ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் இங்கே உங்களுக்கு நடக்க இருக்கு. இந்த நல்ல விஷயமே இந்த 11 11 தெய்வதைகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் மனசுக்கும் ரொம்ப இதமாகவும், ஏதோ ஒரு திருப்தி, ஏதோ ஒரு சாந்தம், அப்பாடா அப்படிங்கிற ஒரு பெருமூச்சியும் இங்கே உங்களுக்கு இருக்கு. சரி, ரெண்டு செய்திகள், ஆரக்கல் செய்திகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம டெரோவை ஷஃபிள் பண்ணி கேட்போம். 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசிர்வாதங்கள் குரூப் 1க்கு என்ன?
குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 11 11 தேவதைகள் குரூப் 1க்கு கொடுக்கும் ஆசிர்வாதம் என்ன, ஆசிர்வாதங்கள் என்ன, ஆசிர்வாதம் என்ன? குரூப் 1 பார்ப்போங்க. இங்க நம்ம 1 2 செய்திகள் எடுத்திருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி, அடேங்கப்பா, உண்மையில சொல்றேங்க, ஏதோ ஒரு நல்ல உறவு தான். ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது மனசுக்கு அதே பாருங்களேன், உங்க முன்னாடி தான் நம்ம ஷஃபிள் பண்ணோம் இல்லையா? Soulmate and ace of cups. அப்ப ஏற்கனவே பிரிந்து ஏதேனும் போயிருந்தீங்க, ஏதேனும் மன வருத்தம் இருந்தது, அவர்கள் மறுபடியும் வந்து பேசுறது மட்டும் இல்லை, வந்து மன்னிப்பும் இங்க கேட்குறாங்க. ஒன்று. இரண்டாவது ஏஸ் ஆஃப் கப்ஸ், ஏதேனும் உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் எனக்கு அமையணுங்க. அது வந்து ஒரு உத்தியோகமாக இருக்கட்டும் அல்லது ஒரு தொழிலாக இருக்கட்டும், அதுவும் இங்கே சிறப்பாகவே அமைய இருக்கு. ஏதேனும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே என்னுடைய வாழ்க்கையில ஒரு உறவு இருந்தது, ஆனால் எனக்கு அது சரியாக வரல, நாங்கள் பிரிஞ்சு போயிட்டோம், அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். ஏன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்து குணம் அடைந்து இப்போ நீங்கள் ஒரு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போய்கிட்டு இருக்கீங்க, அதாவது ஒரு புது தொடக்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க, அதுதான் ஏஸ். அப்போ அங்கிட்டு எனக்கு என்ன ஒரு வரன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்ன இருந்தாலும் சரி, பிரிந்து போனவர்கள் யாரோ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வந்து மறுபடியும் இந்த உறவு சேரணும் அப்படிங்கிறத மட்டும் கேட்க போறதில்ல, மன்னிப்பும் கேட்பாங்க. அதான் ஏஸ் ஆஃப் கப்ஸ். மனம் உருகி மனம் உணர்ந்து வந்து மன்னிப்பு கேட்கறது. அதனால தான் இங்க சாந்தம், அமைதி, சிறுநிட்டி. அப்பாடா நீ கடைசியா வந்து பேசுனியே, எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம்தான். அதன் பிறகு அங்கிட்டு நல்ல ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கிறது, மனசுக்கு நிறைவை கொடுக்கறது. இந்த புறா நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா, அந்த வெள்ளை புறா இந்த மாதிரி டெரோ ரீடிங்ல வராங்க அப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு அழகான ஒரு நல்ல செய்தி, ஒரு ஆரோக்கியமான செய்தி உங்களுக்கு இங்க வர இருக்கு. ஸோ மொத்தத்துல இங்க ஒரு அழகான உறவு ஒண்ணு இங்க அமைய இருக்கு. பிரிந்து போனவர்கள் மறுபடியும் சேர்றது, மன்னிப்பு கேட்கறது, அல்லது எனக்கு என் வாழ்க்கையில என்ன ஒரு முன்னாடி நான் ஒரு பையனையோ இல்லை அல்லது ஒரு பொண்ணையோ நான் விரும்பினேன், ஆனா அது பிரேக்கப் சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, அதனால இப்பொழுது நான் அதுல இருந்து குணம் அடைந்து நான் மூவ் ஆன் பண்ணிட்டேன், அப்ப இனிமேலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வரன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் த சோல்மேட் அந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ். ஒரு அழகான தொடக்கம் கண்டிப்பாக இங்க இருக்கு. பார்ட்னர்ஷிப், உறவு மன்னிக்கணும், ஒரு உத்தியோகம், தொழில் ரீதியாக எனக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் எனக்கு வேணுங்க, அது அமையுமான்னு கேட்டால் soulmate and ace of cups அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றவர் போல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும்.
ஸோ என்ன இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் இங்கே அழகாக அமைய இருக்கு அப்படிங்கிறது தான் 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு நல்ல ஆசீர்வாதம். இது மனசுக்கு நம்ம முன்னாடியே சொன்னது போல ஒரு திருப்தியை தரும். அப்பாடா, ஓகே, எனக்கு சந்தோஷம் தாங்க, எனக்கு இது மூலியமாக என் வாழ்க்கையில ஒரு அழகான தொடக்கம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு, ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை நானே இனிமேல் நான் அமைக்க போறேன். ஏன்னா எனக்கு ஏற்ற போல, எனக்கு விருப்பப்பட்டது போல எனக்கு இங்கே ஒரு அழகான ஒரு உறவு எனக்கு இங்கே அமைஞ்சிருக்கு, அது எனக்கு ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் தருது அப்படிங்கிறத தான் இங்கேயும் சொல்றாங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அடுத்தது 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள்ல 7 ஆஃப் கப்ஸ். அதே தான் பாருங்க, இங்கேயும் கப்ஸ் இங்கேயும் கப்ஸ். அப்ப இரண்டு விஷயங்கள் இங்க சொல்றாங்க. ஏற்கனவே குழப்பமாக இருந்திருப்பீங்க, இல்லாத ஒன்ன கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது இது எனக்கு கிடைக்குமா கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்குங்கிறத நீங்களே நினைச்சு நினைச்சு ரொம்ப குழப்பத்துல இருந்தது தான் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. ஏதோ ஒரு குழப்பம், இது எனக்கு வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா, கிட்டத்தட்ட வந்து அதே தான் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட். இது ஒன்று. இரண்டாவது செய்தி என்ன, நம்ம இரண்டு செய்திகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இரண்டாவது செய்தி, இப்பொழுது எனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இப்போ நான் எந்த வாய்ப்பை எடுக்கிறது, எது எடுத்தா எனக்கு சிறப்பாக இருக்கும், எது எடுத்தா எனக்கு வந்து நல்லா இருக்கும், எனக்கு ஒரு அழகான ஒரு புது வாழ்க்கையை நானா அமைக்கிறதோ அல்லது எனக்கு அது நல்லா இருக்குமா, அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். ஸோ 7 ஆஃப் கப்ஸ் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு, எது எடுக்கிறதுன்னு தெரியல. அதே சமயத்துல முன்னாடி நீங்க ஏதாவது ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க, இது வருமா வராதா. பட் ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதும் இந்த புறா, நம்ம வெள்ளை புறா பார்க்கறதுக்கும் சோல்மேட் அண்ட் செரனிட்டிங்கிறதுக்கும் ஏதோ ஒன்று கேட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு இங்க மனசுக்கு திருப்தி தரும்படி இங்க உங்களுக்கு அமைய இருக்கு. நிறைய வாய்ப்புகள் இருக்கு, எதை எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னாலும் நல்ல ஒரு முடிவை எடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் ஒரு அழகான புது தொடக்கத்தையும் உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. என்ன இருந்தாலும் சரி, இந்த சோல்மேட் அப்படிங்கிறது இங்க இரண்டு கைகள் சேர இருக்கு. அது உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், என்ன இருந்தாலும் சரி, இங்க வந்து இது எனக்கு அமையுமா அப்படிங்கும் பொழுது இங்க ஏதோ ஒரு விஷயம் இங்க கண்டிப்பாக அமையும், அமைய இருக்கு. மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியையும் தர இருக்கு. இதுதான் 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம். கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை எடுக்க போறோம். நம்ம அந்த முதல் செய்தியை எடுக்கிறோம். குரூப் 1. இது ஒரு அறிவுரையாக இருக்கலாம் அல்லது ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம், ஆசீர்வாதங்களாகவே இருக்கும். 2 ஆஃப் ஸ்வாட்ஸ், அதே தான், நீங்க ஒரு கிராஸ் ரோட்ல இருந்திருக்கீங்க, முடிவை எடுக்க முடியாத கட்டாயம். அதுதான் பாருங்க, 7 ஆஃப் கப்ஸ்க்கு பிறகு 2 ஆஃப் ஸ்வாட்ஸ். நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு குழப்பம், வருமா வராதா, என்ன செய்ய போறேன், அடுத்த கட்ட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நிறைய வாய்ப்புகள் இருக்கு, எதை எடுக்கிறதுன்னு தெரியல, நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன். ஸோ ஒரு முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயத்துல தான் இருந்திருக்கீங்க. ஸோ இனிமேல 2 ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது இந்த 7 விஷயங்கள்ல இருந்து ஒரு 2 விஷயங்கள் தான் நீங்க முக்கியமாக கருதுறீங்க. அதுல இருந்து ஒரு முடிவை எடுக்கிறீங்க, அதுல இருந்து உங்களுக்கு ஒரு அழகான தொடக்கம், மனசுக்கு நிம்மதி, மனசுக்கு திருப்தி எல்லாமே இங்க அழகாக கை கூடுகிறது அப்படிங்கிறது தான் 11 11 தெய்வதைகள் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம். ஸோ என்ன ஒரு குழப்பத்தில் இருந்தாலும் நிதானமாக இருங்க. ஏன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ்ங்கிறது பீஸ், நிதானம். அதுதான் நம்ம ஆரம்பத்துல சொன்னாங்க இல்லையா, நீ என்ன இப்போ ஒரு குழப்பத்துல இருந்தாலும் சந்தேகத்துல இருந்தாலும் கொஞ்சம் சாந்தமா இரு, அமைதியா இருன்னு நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அப்படி நீங்க சாந்தமாக அமைதியாக இருக்கும் பொழுது உங்களுக்கான பதில்கள், குழப்பமான விஷயங்களுக்கு விடைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது அனைத்தும் பிறகு உங்களுக்கு அழகாக கைகூட இருக்கு. ஸோ குரூப் 1 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதம் மிகவும் அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. பொறுமையா இருங்க, சாந்தமா இருங்க, நிதானமாக இருங்க. வர வேண்டியது எதுவும் நமக்கு வராம போயிடாது, நமக்கு கண்டிப்பாக வரும். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன. 11 11 உங்களுக்கு வந்து ஆசீர்வாதங்கள் கொடுக்குறாங்க. என்ன ஆசீர்வாதம் நமக்கு இந்த முறை கொடுக்குறாங்க 11 11 தேவதைகள் அப்படிங்கிறதுல ஆரக்கல் செய்திகளை ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். தயவு செய்து குரூப் 2 ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு, பொருந்தினதை எடுத்துக்குங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறதுல முதல் செய்தி அவங்க வந்திருக்கிறாங்க. நம்ம இங்க இரண்டாவது செய்தியை எடுக்கிறோம். குரூப் 2 முதல் செய்தியை பார்க்கலாம். இங்க என்ன ரீபர்த், மறுபிறப்பு இங்க வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. மறுபிறப்பு அப்படிங்கிறது ஏற்கனவே வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா அது நீங்க சரியா பயன்படுத்தல, அதுவே உங்களை விட்டு போயிருக்கும், அல்லது நீங்க அதை இழந்துட்டீங்க அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. அப்ப நீங்க ரொம்ப அழுதுருக்கீங்க, கெஞ்சிருக்கீங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிருக்கீங்க, வேண்டி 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 ரொம்ப பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டு இருந்திருக்கீங்க. பட் இங்க என்ன சொல்றாங்கன்னா, you are given a second chance. நீ மறுபடியும் இதன் மூலியமாக, ஏதோ ஒரு வாய்ப்பு மூலியமாக நீங்க மறுபடியும் பிறக்க இருக்கிறீங்க. இந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு ஒரு அழகான தொடக்கம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ரீபர்த். சரி, இரண்டாவது செய்தி இப்போ 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதத்துல இரண்டாவது செய்திகளை பார்த்துருவோம். ஃபோக்கஸ், அதே தான். இந்த முறை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த இரண்டாவது வாய்ப்பு இருக்கு இல்லையா, நீங்க மறுபடியும் பிறக்கிறீங்க இல்லையா, ஏதோ ஒரு வாய்ப்பின் மூலமாக நீங்க பிறக்க இருக்கிறீங்க. இந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த இருக்கிறீங்க. ஃபோக்கஸா இருங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. நீங்க எது மீது விருப்பப்பட்டீங்களோ, நீ வந்து மறுபடியும் இது மீது தான் நீ ஆசைப்படுற அப்படிங்கும் பொழுது உனக்கு மறுபடியும் இந்த வாய்ப்பு கொடுக்கப்படுது பொழுது இந்த முறை தயவு செய்து அதுல நீ உன்னுடைய புத்தியை செலுத்து, மனசை அதுல வை.
மனசை வந்து அலைப்பாய வச்சிடாத, மறுபடியும் அலட்சியப்படுத்திடாத. ஏன்னா இந்த முறை இது போனுச்சுன்னா போனதுதான் அப்படிங்கிற ஒரு செய்தி இங்க ரொம்ப அழுத்தமாக சொல்றாங்க. இப்ப மறுபடியும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இங்க கொடுக்க இருக்கு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும். ஏன்னா இங்க ஹார்ட் நம்ம இங்க பாக்குறோம். ஆமாங்க, நான் அந்த விஷயத்த ஆசைப்படுறேன், முன்னாடியே நான் அதை இழந்துட்டேன், அது என்னையே விட்டு போயிருச்சுங்க, பட் இது மறுபடியும் கிடைக்குமா, எனக்கு இன்னொரு வாய்ப்பு தராதா, இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வந்து கொடுக்கும் பொழுது எனக்கு ஒரு மறுபிறப்பு மாதிரி இது எனக்கு. ஆனா இந்த முறை இதை கிடைக்கும் பொழுது இதை நான் வந்து நல்லா இதை பயன்படுத்திக்க போறேன். என்னுடைய திறமைகளையோ என்னுடைய மனசையோ இதை நான் முழுமையாக இதுல திணிக்க போறேன் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. ரொம்ப அருமையான ஒரு செய்தி. 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க ஆசீர்வாதங்கள். டெரோ என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? குரூப் 2, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள். இங்க 2 செய்திகள் எடுத்திருக்கோம் குரூப் 2. முதல் செய்தியே தி லவர்ஸ். அதே தாங்க, என்ன சொல்ல முடியும், இங்கேயும் நம்ம லவர்ஸ் பார்க்குறோம், இங்கேயும் நம்ம ஒரு ஹார்ட் பார்க்குறோம். அதே சமயத்தில் ஒரு இளஞ்சிவப்பு ஒரு பூ, ஒரு ரோஜா மாதிரி. I think it's hibiscus. Hibiscus நான் தமிழில் தெரியல, ஹைபிஸ்கஸ். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பூ. அப்போ அதே தான், மனசுக்கு சந்தோஷம், மனசுக்கு திருப்தி. இது எனக்கு வேணுங்க, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாமே, இந்த பிரபஞ்சம் கொடுக்காதா, அந்த 11 11 தேவதைகள் எல்லாரும் என்ன பண்றாங்க, எனக்கு தரமாட்டாங்களா அப்படிங்கும் பொழுது கொடுக்குறாங்க. அப்ப நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இங்க நடக்க இருக்கு. இன்னொரு விஷயம் நினப்பு வச்சுக்கோங்க, ரீபர்த். அப்ப ஏற்கனவே இது சேரலை, ஏற்கனவே எனக்கு அமையலை, நானும் இதை சரியா பயன்படுத்திக்கல, அதனால அதை விட்டு நான் விலகியும் போயிட்டேன், இல்லை அல்லது அது உங்களை விட்டு விலகி போயிருக்கும். பட் இங்க என்ன சொல்றாங்கன்னா, மறுபிறப்பு ஒன்று கொடுக்கப்படுது. இந்த வாய்ப்பின் மூலமாக மறுபிறப்பு ஒன்று கொடுக்கப்படுது, இன்னொரு முறையும் கொடுக்கப்படுது. நீ விருப்பப்பட்டது தான் நான் இன்னொரு முறை உனக்கு நான் தரேன், இதை நீ கவனமாக பயன்படுத்து. இது உத்தியோகமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், உங்களுடைய ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ஏன்னா லவ் என்ன, இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, இது வந்து உறவு வாசிப்பு அப்படிங்கிறத நான் உறவை மட்டும் நான் இங்கே திணிக்க விரும்பல, இது எல்லாத்துக்குமே பொருந்துங்கிறது தான் அவங்க இங்கே சொல்றாங்க. ஸோ லவ்வர்ஸ் அப்படிங்கிறது இங்கே 2 கைகள் இணைய இருக்கு. அதே சமயத்துல இது எனக்கு அமையுமாங்கிறது அமைய இருக்கு. என்னுடைய உடல் ஆரோக்கியத்துல நான் கவனம் செலுத்தாம இருந்துட்டேன், அப்ப இனிமேல நானும் என்னுடைய உடலும் எனக்கு வந்து அந்த ஒத்துழைப்பை கொடுக்குமா, எனக்கு அந்த பலம் எனக்கு கிடைக்குமான ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. ஸோ என்ன இருந்தாலும் சரி, there is a second chance given. இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது குரூப் 2. இங்க பாருங்க, நீங்களும் குரூப் 2, இங்க உங்களுக்கு செகண்ட் சான்ஸும் கொடுக்கப்படுது. அப்ப இந்த செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு அமையணும்னு இருக்கு. அப்ப இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குங்கும் பொழுது அது ஆரோக்கியமாக நேர்மறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் குரூப் 2.
11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள்ல இரண்டாவது செய்தி என்ன அப்படிங்கிறது குவீன் ஆஃப் வான்ஸ். அதே தான், தன்னை அழகுபடுத்திக்கிறது, தன்னை சுத்தப்படுத்திக்கிறது, உடற்பயிற்சி செய்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது, தன்னையே மென்மையாக்கிக்கிறது. இனிமேலும் நம்ம சத்தம் போட்டு கத்தக்கூடாது, மெதுவா பேசுவோம், மரியாதை கொடுப்போம். இந்த மாதிரி நீங்க இருக்கிறதுனால பார்ப்பவர்களை நீங்க வந்து ஈர்ப்பீங்க. You attract people. அப்ப அதன் மூலியமாக இன்னும் உங்ககிட்ட வந்து மற்ற மக்கள் வந்து உங்ககிட்ட பேசுறது, அந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாக நல்ல நட்பு கொள்றது, அதன் மூலியமாக நல்ல நல்ல விஷயங்களை நீங்க எடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது தான் இந்த குவீன் ஆஃப் வான்ஸ். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் வந்து இங்க ஏதோ ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத விருப்பப்பட்டுக்கிட்டு வரீங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு உத்தியோகத்துல இருக்கிறேன், ஆனா நான் சின்னதா ஒரு பிஸ்னஸ் என்ன நான் ஆசைப்படுறேங்க, அது எனக்கு அமையுமா அப்படின்னு கேட்டா குவீன் ஆஃப் வான்ஸ் இங்க என்ன சொல்றாங்கன்னா அமையும், அமையும். ஆனா அடாப்டபிலிட்டி வேணும். அடாப்டபிலிட்டி மன்னிக்கணும், அடாப்டபிலிட்டினா ஃபோக்கஸ், அதுக்கு கீழேயே வந்திருக்கிறாங்க பாருங்களேன். அடாப்டபிலிட்டினா ஒரு விஷயத்த நம்ம பார்த்து கத்துக்கிறது, உடனே கத்துக்கிறது. உடனே கத்துக்கிறது மட்டும் இல்லாம அதை கத்துக்கிட்டு அதை சிறப்பாக வெளியே கொண்டு வர்றது, அதன் மூலியமாக உங்களோட திறமைகளை வெளியே கொண்டு வர்றது, உங்களுடைய அதன் மூலியமாக உங்களுக்குள்ள இருந்த அந்த சின்ன சின்ன அனுபவத்தையும் வைத்து இன்னும் நீங்க இன்னும் எப்படி சொல்றது, அதை இன்னும் நீங்க பெருசாக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ மொத்தத்துல ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாசிப்பே, ஒரு ஆசீர்வாதமே இந்த 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. இது சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. இது எல்லாம் ஒரு செய்திங்க. கடைசி ஒரு செய்தி சொல்றாங்க, rebirth, lovers and queen of wands. ஏதேனும் திருமணம் சம்பந்தமான வரன்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க குவீன் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல வரன்களே உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. அப்ப நல்ல வரன்கள்லாம் ஒரு சில பேர் வந்து தட்டி விட்டீங்க. அப்ப இந்த முறை மறுபடியும் நல்ல வரன்கள் உங்களுக்கு பொருந்த போல, உங்களுக்கு பொருத்தம் போல, பொருந்தும் போலவே உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. குவீன் ஆஃப் வான்ஸ் நல்ல நல்ல பொருள், எப்படி சொல்றது, நல்ல நல்ல வரன்கள், மென்மையானவர்கள், அவங்க பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க அல்லது வீட்டிலேயே சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களை திருமணம் செய்யும் பொழுதே அவர்கள் வந்து உங்ககிட்ட வந்து பேசலாம், நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ண போறேன் திருமணத்திற்கு பிறகு, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த மாதிரியான ஒரு வரன் உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. நல்ல மென்மையானவங்க, அழகானவங்க, அந்த மாதிரியான வரன்கள் இங்க அமைய இருக்கு. சிறப்பாக உங்களுக்கு இது அமையட்டும் குரூப் 2. கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை கேட்க போறோம். நம்ம வந்து முதல் செய்தியை நம்ம இங்க எடுக்கிறோம் குரூப் 2.
பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். 11 11 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம், அறிவுரையாகவும் இருக்கலாம். பார்க்கலாம் அவங்க என்ன சொல்றாங்க. ஸ்ட்ரென்த் அதேதாங்க பலம். இந்த முறை முன்னாடி உனக்கு பலம் இருந்ததை கூட நீ இழந்துட்ட, மறுபடியும் உங்களுக்கு பலம் கொடுக்கப்படுது, பொறுமை கொடுக்கப்படுது, சாந்தம் கொடுக்கப்படுது, எல்லாமே உங்களுக்கு இங்க கொடுக்கப்படுது. த ஸ்ட்ரென்த் அண்ட் ரீபர்த் அப்படிங்கிறது மறுபடியும் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தான் இங்க சொல்லிக்கிட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா what goes around comes around. அப்போ முன்னாடி இழந்து போன ஒரு விஷயத்த மறுபடியும் கிடைக்க இங்க இருக்கு. அதே தான் இப்போ மறுபடியும் பிறக்க இருக்கிறீங்க. இது சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது என்ன ஒரு விஷயம். இந்த முறை நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த முறை நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுலையுமே அவசரப்படாதீங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. நமக்கு ஒரு விஷயம் அமையுது அப்படிங்கும்போது தீர விசாரிச்சுக்கிட்டு இது நமக்கு பொருந்தும் அப்படிங்கிற மாதிரியான விசாரிச்சுக்கிட்டு அதை அழகாக அமைச்சுக்குங்க அப்படிங்கிறது தான் ஸ்ட்ரென்த். இதுல இன்னொரு விஷயம் இங்க சொல்றாங்க. ஆனா அது வந்து ரொம்ப சின்ன குரூப் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும்தான் இங்க சொல்றாங்க. நம்ம கேட்குற விஷயங்கள் இங்க பெருசா அமையலை அப்படின்னா, இப்ப நான் வந்து இப்ப நீங்க கேக்குறீங்க எனக்கு இப்படித்தான் இருக்கணும், இந்த சாப்பாடு வந்து எனக்கு இப்படித்தான் இருக்கணும்னு கேக்குறீங்க. ஆனா சாப்பாடு அந்த மாதிரி இல்லை, ருசி அப்படி இல்லை. ஆனா பரவாயில்ல, நான் வந்து சாப்பிட்டு என்னுடைய வயித்தை நான் நிரப்பிக்கிறேன். அந்த மாதிரி, ஏன்னா எனக்கு வேண்டியது சாப்பாடு, என் வயித்தை நிரப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான். அதைத்தான் இங்கேயும் சொல்றாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த உனக்கு நீ நினைச்சதை விட இங்க பெருசா அமையலைன்னா அதுவா உனக்கு அமையுது இல்லையா, அதான் நீ கொஞ்சம் சந்தோஷப்படி திருப்தியா இதை ஏத்துக்க அப்படிங்கிறத தான் இங்க ஸ்ட்ரென்த் சொல்லப்படுது. ஸோ இதைத்தான் இங்க முழுக்க சொல்றாங்க குரூப் 2. எது இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மறுபடியும் உங்களுக்கு இங்க 11 11 தேவதைகள் கொடுக்கும் ஆசீர்வாதம், செகண்ட் சான்ஸ். இது சிறப்பாக பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக பயன்படுத்துங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் குரூப் 2. நன்றி.